ஐயா வாங்க வணக்கம் நல்லா இருக்கீங்களா வணக்கம் வணக்கம் பார்த்தாவே அதிரடியா இருக்கியா ஐம்பது கூட ஆளு மாதிரி என்னங்க கொஞ்சம் கவனமா நின்னுங்க ரொம்ப கவனமா தான் பார்த்தா இருக்குற எங்களுடைய மீசை பாடல் சற்று மரியாதை கலந்த ஒரு பயம் வருகிறது வணக்கம் நல்லா மாதிரி இருக்கீங்களா

நான் கேட்டதுக்கு பிறகு தான் நீங்க கேக்குறீங்க நான் தான் கேட்கணும் அது வரைக்கும் பொறுமையா தான் இருக்கணும் அது வரைக்கும் என்னால் பொறுமையாக நிற்க முடியலங்க வேகமா கே முடியமா இருக்கு நிற்க முடியல கொஞ்ச நேரம் குத்த வச்சு உட்காந்துட்டு குத்த வச்சு உட்காரா குத்த வச்சு உட்காருக்கா வந்திருக்கிறேன் யார் வெள்ளிமலைக்கு சொந்தக்காரன் வெள்ளி மலைக்கு சொந்தக்காரன் சத்தமா பேசக்கூடாது வெள்ளிமலைக்கு சொந்தக்காரன் ஆ கேடவட கொஞ்சம் அமைதியான ஆளை பார்த்தா ஐம்பது கூட கொஞ்சம் ஆள் மாதிரி இருக்கு நீங்க வருமானம் நம்பிராஜன் ஏழு பேரில் இவர் ஒரு ஆள்தான் மரோட்டுத்தனமான ஆள் சரிங்க எங்கேருந்து வரையும் ஆ சோறு தண்ணியா இல்லையா வான்கோழி பிரியாணி முட்டுதுன்னு அவருக்கு யாரு நான் எங்கள் வீட்டிலேயே சாப்பிட்டு வந்துட்டேங்க சரி ஆமாம் நான் சைவம் இங்கே அசைவம் போட்டாங்க நீ சைவம்னு செய் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை செய்வம் இல்லைங்க சைவம் வெள்ளிமலை வெள்ளிமலைக்கு சொந்தக்காரன் பேர் என்ன கந்தவேடன் கந்தனா வேடனா கந்தவேடுவன் பிறக்கிலே கந்த வேடன்னு வைச்சாங்களா நான் பிறந்த பிறகு தான் கந்த விடன் வச்சாக கந்தவேடன் பேர் வச்சாகல கந்தனா கந்தன்னு வைத்தார்கள் நான் செய்த தொழிலை பாராட்டி எனக்கு வேடுவர் இந்த தொழிலெல்லாம் இப்போ நான் கேட்கல ஏன் பேரை மட்டுந்தான் கேட்டேன் கந்த வேடுவன் வேடுவேடுங்கிறது உங்கள் இணம் சரி பேரு சரி கந்தன் அதோட தான் வெறும் கந்தேன் வெறும் கந்தன் சரி உங்கள் வீடுக்கூட வைத்துக்கொள்ளுங்கள் கந்தன் ஆமாங்க உங்கள் அப்பா

ஆத்தா ஆத்தான்னு சொல்லுங்க அது எப்படி இருக்கு கேக்குறது நல்லா இருக்கு ஆத்தாவும் சேலு அப்படிதான் பாடி இருக்காங்களா ஆத்தாவும் சேலு ஆத்தா அவ அவங்க ஆத்தாவ பாறாத அப்படி பண்ணு ஆத்தாவும் சேலு அப்படி தான பண்ண ஆத்தா அப்படி தான் சொல்லணும் அம்மா பேர் என்ன பார்வதி வேடு வச்சி அம்மா பேர் பார்வதி வேடு வச்சி அம்மாவுடைய பேர் பார்வதி வேடு வச்சி எதுக்கு வந்தீங்க எனக்கு சொந்தமானது இங்க இருக்குது என்னது சொந்தமானதா வாடகை கிடைத்ததெல்லாம் சரி எதுக்கு மான் மான்குட்டி பிடிப்பதற்காக மான்குட்டி பிடிப்பதற்காக வந்துள்ளேன் வெள்ளிமலையிலிருந்து ஆனா பெட்டையா பெட்டை ஆமா உண்மைதான் தூக்கிட்டு மடக்கிட்டு சிறப்பான விஷயம் வாழை மடக்கிட்டு தான் ஓடுச்சு நல்லா பார்த்தீங்கல்ல பார்த்தி மடக்கிட்டு ஓடுச்சு மடக்கி கொண்டு ஓடியது மடக்கும் போது பார்த்தீங்களா பார்க்கும் மடக்குச்சா நான் பார்க்கும் பொழுது வாழை மடக்கியது வாழை மடக்க கூடிய நான் பார்த்தேன் ஏதாவது ஒரு பதில் இரண்டுமே ஒரு நேரத்தில் என்னங்க சாப்பிட்டீங்களா சாப்பிட்டேன் இல்லை அவ்வளோதான் அவ்வளோதான் அதை விட்டு நான் மோர் சாப்பிட்டேன் அப்புறம் சாம்பார் சாப்பிட்டேன்லாம் கேட்கல நான் அப்படி சாப்பிடல இன்னைக்கு வாழை தூக்கிட்டு ஓடிச்சா மடக்கிட்டு ஓடிச்சான்னு கேட்டேன் மடக்கிட்டு ஓடிச்சிருந்தீங்க நான் ஒத்துக்கிட்டேன் சரி மடக்கும் போது பார்த்தீங்களா பார்க்கும் போது மடக்குச்சான் நான் பார்க்கும் போது வாழை மடக்கியது அவ்வளவுதான் பார்க்கும் போது மடக்குச்சு ஆமா அப்ப மடக்கும் பார்க்கல மடக்கும் பார்த்தேன் ஐயா இங்க பாருங்க இரண்டுமே ஒரே நேரத்தில் நடைபெற்றது ஏன்னா வாழை மடக்கிற தருணத்துல நான் பார்த்தேன் ஏதாவது ஒரு சம்பவம் முன்னாடி நடந்திருக்கும் இரண்டுமே ஒரே நேரத்தில் நடைபெற்றது நடந்துச்சுங்க

பொய் தெரிகிறதா உண்மையை உரைத்தால் உங்களுக்கு நான் ஒத்துழைப்பேன் அப்படியா நான் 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 உண்மையை சொல்ல வேண்டுமா சொல்லட்டுமா தேடி வந்தது மான்குட்டி அல்ல தங்களுடைய தன் தங்கை நினைச்சேன் ஆமாங்க மூஞ்ச பார்த்தா நான் சொன்னேன் ஒரு உதாரணம் உதாரணத்துக்கு இ பிரியலாமா சொல்லுவீங்க நீர் மான் தேடி வரலை பொம்பளையால தேடி வந்தालனு எனக்கு தெரிஞ்சு வச்சி ஆமாங்க என் தங்கச்சி வேணுமா வேணும் என்ன ஒரு தைரியம் இருந்தா எங்கட்டே வந்து உன் தங்கச்சி வேணும்னு கேக்குறேன்னா ஏங்க உனக்கு என்ன குடல் ரெண்டா குண்டி மூணா உங்க கிட்ட கேகாமே உங்க தங்கச்சி கிட்ட போய் ஏங்க என்ன கேட்டிங்கீங்களா அப்படி கேட்க முடியுமா போங்க அவர் என்ன தங்கச்சிக்கு அண்ணனாளா உங்களுக்குமா மாமாவா அண்ணனா அவர் மாமாவா நீ என்னை கேவலப்படுத்துறேன்னு நினைச்சீங்களா? இல்ல வந்து கேக்குறீங்களா? ஏன்டா தான் கேக்கணும். தங்கச்சி கிட்ட போய் கேட்க முடியுமா? டேய் ஆமாங்க எனக்கு விவரம் தெரியாது நான் சின்ன பையங்கோ எனக்கு பொய் சொல்லி என்ன கெடுக்க பாக்குறீங்க. அம்மா உனக்கு வாயில வச்சா கடிக்க தெரியாது நிஜமனு கடிக்க தெரியாது. சப்பு வியாகாம்பா. நீங்க வேணா கொடுத்து பாரு ரெண்டா கட் பண்ணி குடு அப்படியா அப்படியே. அப்படியே ஆது கேக்க பாப்பல சொல்லுங்க சாய். ஆமா சாய் உனக்கு தயை வெங்கஞ்சி கொடுக்கும்.

நான் கட்டிக்க போற உங்களுக்கு தங்கச்சி தானே ஹலோ ஐயோ அவருக்கு வேண்டாங்க அது எப்படி தங்கச்சி அது எப்படி அவருக்கு தங்கச்சியாங்க ஆகு நீங்க கட்டிக்க போற புள்ள ஓ அவர் என் மச்சான் ஆமா மச்சான் மொண்டாட்டி எனக்கு என்ன வேணே இதா நான் சொல்றேன் கேளுங்க மச்சா மொண்டை உங்களுக்கு எதுக்குங்க வேணே உங்க தங்கச்சி மச்சான் மொண்டாட்டி உங்க தங்கச்சி வேணும் உங்க தங்கச்சி உங்க தங்கச்சி அத கட்டி குடுக்குறீ அதனால மச்சான் அது நியாயம் அப்புறம் உங்க தங்கை இவர் எப்படி

ஹலோ. அதெல்லாம் சிビジネスல வார்த்தை தவறி விட்டாய் கண்ணப்பா. மார்து துடிக்கிடையடா. தூள் வி நிலை என்ன நினைத்தால், मणिதன் வால்வை நினைக்கலாமா? ਉਹ வால்வே எடு வர ஹலோ. எங்க? விருந்தாடி வந்தேன் பொண்டாடி ஏக்குறேன். அதனால இல்ல. இவர பொண்டாடி தான் விருந்தாடி கிடிச்சு. ஹலோ.

இப்படி நம்பி ஏமாந்து போகாத அவ உன்னை பார்த்து அப்படி பேசுறா பாக்குறான்னு நினைக்கிறியா பைத்தியம் அது ஒரு லூசு யார பார்த்தாங்க நான் தான் இருக்கலங்க அவ பார்வ உனக்கு ஒரு மாதிரியா சுண்டி இழுக்கிற மாதிரி இருக்குமே அவ அறப்போத நாய் பாதி தூக்கத்திலேயே வந்து இப்படியே பாப்பா உங்களுக்கு அப்படி போதை விட்டுற மாதிரி தெரியும் கொல்ல பேர் இப்படி ஏமாந்து தான் போறேன் அத்தா

ஆணுங்களே ஒரு மண்ணா அந்த நிறைய வேலை இருக்கிறதா என்ன வேலை அவருக்கு பதில சொல்லி விட்டுவான் என்ன வேலை ஆகவே அத்தாச்சி கூட்டு போய் உனக்கு பொம்மை ரெடி பண்றேன் பொம்மையா நீங்க ரெடி பண்ற மாதிரி தெரியல

వారు చాలా చాలా చొలక చలి కట్ దా కొత్త